கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நீதியின் நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அவர்களுடைய பயமுறுத்துதலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே நல்ல ஒரு விசுவாசத்தை தருகிற, தைரியத்தை உண்டு பண்ணுகிற ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஆமென். நீங்கள் பாடுபட்டால் எதனாலே? நீதி செய்கிறதுனால், உண்மையாய் இருக்கிறதுனாலே, சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுனாலே, ஜெபிக்கிறதுனாலே, தேவனை உண்மையாய் ஆராதிக்கிறதுனாலே, ஆண்டுடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதுனாலே, ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்கிறதுனாலே, கர்த்தருடைய வார்த்தையை மற்ற ஜனங்களுக்கு சொல்லுகிறதுனால நீங்க பாடுபட்டா பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். உலகம் யார பாக்கியவான் என்று சொல்லும்? பணம் இருந்தால், பேர் இருந்தால், புகழ் இருந்தால், அந்தஸ்து இருந்தால் இவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லும். ஆனால் கர்த்தர் யாரை பாக்கியவான் என்று சொல்கிறார்? அவருக்காக யார் பாடுகளை சகிக்கிறார்களோ, கர்த்தருடைய வேதத்தின்படி நடந்து கர்த்தருடைய வார்த்தைக்காக எந்த கஷ்டத்தை சகிச்சாலும், ஆண்டவருக்காக எந்த பாடுகளை சகித்தாலும் அவர்கள் பாக்கியவான்கள். ஆமீன். ஒருவேளை நீங்கள் ஆராதிக்கிறதன் மூலம் ஜனங்கள் உங்களை நிந்தித்தால் நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் பாடல் பாடுகிறதன் மூலம் ஜனங்கள் உங்களை நிந்தித்தால் நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுகிறதுனால் உங்களை நிந்தித்தால் நீங்கள் பாக்கியவான்கள். ஆமீன். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று வசனம் சொல்லுது. அதற்கான பலனை பரலோக ராஜ்யத்திலே கர்த்தர் நிச்சயம் தருவார். ஆமீன். அது மாத்திரமல்ல, வசனத்தினுடைய அடுத்த பகுதி சொல்லுது, அவர்களுடைய பயமுறுத்துதலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஆமென். நீதி செய்கிறதுனால அநேக விதமான பயமுறுத்துதல் உண்டாகும். ஒருவேளை ஒரு ஆபீஸ்ல வேலை செய்கிறவர்களா இருந்தா, அந்த இடத்துல நேர்மையா இருந்தா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? நீ மட்டும்தான் நேர்மையா இருக்கிறியா? நீ மட்டும் உண்மையா இருந்தா போதுமா? நீ மட்டும் எப்படி இவ்வளவு உண்மையா இருக்கணும்? நாங்க எல்லாரும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறோம். நீ மட்டும் ஏன் இப்படி சத்தியவானா இருக்கணும்? நீ மட்டும் ஏன் நேர்மையா இருக்கணும்? நீ அவ்வளவு நல்லவனா என்று அநேகர் கேலி கிண்டல் செய்கிறதை நம்ம பார்க்க முடியும். அநேக இடங்களிலே இது நடக்கும். வேலை செய்கிற இடங்களிலே நடக்கும், கல்வி பயிலுகிற இடத்துல நடக்கும், எல்லா இடங்களிலும் நடக்கும். இந்த கேள்வியை நம்ம கேட்டிருக்கிறோம், நீ மட்டும்தான் நல்லவனா என்று உண்மையும் உத்தமமாய் ஆண்டவருக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளை நோக்கி ஜனங்கள் கேட்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆமென். ஆனாலும் அதற்கு நீங்கள் பயப்படாதீர்கள், அதற்கு நீங்கள் கலங்காதிருங்கள். நீ என்ன ஆராதனைக்கு எப்பவும் போற, எதுக்கு எப்பவும் ஜெபம் பண்ற, எதுக்கு சத்தமா ஜெபம் பண்ற, எதுக்கு எப்பவும் சத்தமா பாட்டு பாடுற, எதுக்கு மற்ற ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ற என்று ஜனங்கள் ஒருவேளை பயமுறுத்தினால் பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள். அதற்கான பிரதிபலன் உங்களுக்கு வந்து சேரும். ஆமென். அதனால இதனால ஒருவேளை நீங்கள் அதை நினைத்து கலங்கி கொண்டிருந்தால், ஓ, நான் உண்மையா இருக்கிறதுனால, தேவனுக்கு பிரியமாய் இருக்கிற மகனாக மகளாக இருக்கிறதுனால எல்லாரும் என்னை நிந்திக்கிறார்களே, எல்லாரும் என்னை ஒதுக்குகிறார்களே, எல்லாரும் என்னை வேண்டாம் என்று சொல்லுகிறார்களே என்று கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கான பலனை அவர் தருவார். நீங்கள் தொடர்ந்து பாடிக்கொண்டிருங்கள், தொடர்ந்து துதித்துக் கொண்டிருங்கள். பாடுபட்டால் அதற்கான பிரதிபலன் உங்களுக்கு உண்டு. நான் பாக்கியவான், தேவனுக்காக நான் பாடுகளை சகிக்கிறேன் என்ற விசுவாசத்தோடு சந்தோஷமாய் களி கூறுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கான பிரதிபலனை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.